அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இதுக்காக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காரைக்குடியில் நடக்கிற அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இதுக்காக நேற்று சென்னை மாநிலத்துக்கு வந்திருந்த போது நம்ம திண்டுக்கல் லியோனி அவர்கள் என்னை சந்தித்து இன்னும் நடக்கிற பொன் விழாவை சொல்லி அழைச்சார். என்ன லேட்டாக அழைச்ச காரணத்தினால நேரில் வர முடியலனாலும் வீடியோ மூலமாக நிச்சயம் வாழ்த்தணும்னு இந்த வாழ்த்து செய்தியை அனுப்புகிறேன். பட்டிமன்ற உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லியோனி அவர்கள் தான் ஹீரோ. தன்னோட கருத்தாழமிக்க சிந்தனைகளால், நயமிக்க நகைச்சுவை பேச்சால் தமிழ்நாட்டு மக்களை ஐம்பது ஆண்டுகளாக மகிழ்வித்து கொண்டிருக்கக்கூடிய லியோனி அவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். பேச்சுலக மேடைகளில் இன்னும் பல்லாண்டு காலம் அவர் கோல வச்சணும்னு முதலமைச்சராக மட்டுமல்ல, அவருடைய ரசிகனாக நான் வாழ்த்துறேன். சிரிப்பொலி, பேச்சொலி, இசையொலி, மேடைகுழி, இதுதான் திண்டுக்கல் லியோனி. எப்படிப்பட்ட கவலையில் இருந்தாலும், மன அழுத்தத்தில் இருந்தாலும் லியோனி அவர்களுடைய பேச்சை கேட்டால் மகிழ்ச்சியும் புன்னகையும் தன்னால் வரும். அரசியல் மேடைகள், பட்டிமன்ற மேடைகள்னு தன்னுடைய வெற்றி கொடியை பறக்க விட்டிருக்கக்கூடிய அவருடைய சாதனை சாதாரணமானதில்லை. ஐம்பது ஆண்டுகள் மேடைகளை நிலைச்சு நிற்கிற சாதனையை எல்லாராலையும் பண்ணிட முடியாது. நிறைய பேர் அவுடேட் ஆகிடுவாங்க. ஆனால் நம்ம லியோனி அவர்கள் அப்டேட் ஆகி நிலைச்சு நிற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரியில் படிக்கும்போது தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் மா வைத்திலிங்கம் தலைமையில் அரங்கேறின அவருடைய பட்டிமன்ற மேடை பயணம் Tamil Nadu முழுக்க இன்றைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நகைச்சுவை மட்டுமல்ல, பாட்டு, பல குரல்னு மேடையே கலக்குவார். நம்ம லியோனி அவர்களோட பட்டிமன்றங்களை பார்க்க எவ்வளவு மக்கள் கூடுனாங்களோ அதை விட அதிகமாக அவருடைய பட்டிமன்ற கேசட்டுகளை மக்கள் விரும்பி வாங்கினாங்க. பட்டுக்கோட்டையா, கண்ணதாசனா, பழைய பாடலா, புதிய பாடலான்னு அவருடைய ஜனரஞ்சகமான பட்டிமன்றங்கள் ஒலிக்காத வீடுகளும் இல்லை, கேட்காத மக்களும் இல்லை. கேசட், சிடி கடந்து இன்றைக்கும் யூடியூப்பில் லியோனியோட பட்டிமன்றங்களை எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயாயிரத்துக்கும் அதிகமான மேடை நிகழ்வுகள், தொலைக்காட்சியில் இசைக்குழுவினரோடு இணைஞ்சு பட்டிமன்றம், இசையமைப்பாளர்கள், நாட்டுப்புற கலைஞர் கூட இணைஞ்சு உலகம் முழுக்க நிகழ்ச்சிகள்னு ஏராளமான சாதனைகளை படைச்சிருக்கிறார். நம்ம லியோனி அவர்களோட சிறப்பு என்னன்னா, அவருடைய நகைச்சுவை சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் வைக்கும், மறுபடியும் மறுபடியும் கேட்க தூண்டும். இதுதான் லியோனி அவர்களுடைய தனித்தன்மை. இப்படி பட்டிமன்ற மேடைகளில் கலக்கி கொண்டிருந்த லியோனி அவர்கள் தான் கலைஞருடைய ரசிகர்னு பெருமையோடு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சார். இணைஞ்சதும் கலைஞர் தொலைக்காட்சியில் நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க என்ற பேச்சரங்க நிகழ்ச்சியை முந்நூறு வாரங்கள் நடத்தினார். நூறு வாரங்கள் பேச்சு திருவிழாவை நடத்தினார். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்ட பேச்சாளர்களை உருவாக்கினார், மக்களுக்கு அடையாளம் காட்டினார். அது மட்டும் இல்லை, பெருமையோடு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கழக மேடைகளையும் பட்டிமன்ற மேடைகளையும் தொலைக்காட்சிகளையும் கொடிகட்டி பறக்கிற நம்மளோட லியோனி அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
In the rupees nine workshop that you're providing, what all do you cover?
In nine rupees, you learn how to automate your reports, how to automate your presentation, how you can create entire applications without having any coding knowledge. And not only that, you will be also learning how you can work with A I agents as well. And all of this in just three hours. Just imagine.
Wow, that is amazing. But there's so much to learn and you're charging only nine rupees. People are going to think that's a scam. Is that true, or like, how do you go about that?
So you need to understand, why do we charge nine rupees, right? So we want to make it democratized. As many people as, uh, possible should be attending it. So I don't want, uh, price to be gatekeeping for them in order to like take their first step towards Gen A I. So that's why we have kept at rupees nine.
Okay, that is great.
இன்றைக்கி பதினஞ்சாயிரரூவா இருக்கிற தங்கம் மூவாயிரரூவா விழுமானா ரொம்ப கஷ்டம். பன்னெண்டாயிரரூவா வர்றதே ரொம்ப கஷ்டம். பத்தாயிரத்துக்கு கீழே போகவே போகாது. இன்றைக்கி வெள்ளி வாங்குகிற வைக்க விலைக்கும் விற்கிற விலைக்கும் ஒரு கிராமுக்கு இருபது ரூபா வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வாங்குறச்சே நீங்கள் மூணு லட்சம் மூன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அடுத்த நாள் விற்றீங்கன்னா மூணு லட்சத்து முப்பதாயிரம் ரூபா தான் கிடைக்கும்.